உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல அந்த குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில வாழ்ந்ததுனால அந்த பெண்ணுக்கு 16 வயது இருக்கும் போதே வந்து திருமணம் செஞ்சு வச்சிடறாங்க. 18 வயசுலேயே வந்து அந்த பெண் வந்து குழந்தை பெற்றுறாங்க. தொடர்ந்து கிட்டத்தட்ட 4 குழந்தை பெற்றாச்சு. மூத்தது 2 பசங்க, 2 பொண்ணுங்க இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே வந்து அவருடைய கணவனுக்கு வந்து மது பழக்கம் அதிகமாக இருக்காரு. தினமும் குடிச்சிட்டு வந்து மனைவியை வந்து அடிக்கிறாரு. இதை வந்து அடிக்கடி வந்து குழந்தைகளும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்முடைய அப்பா இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற எண்ணமும் பெண்கள் குழந்தைகளோட மனசுலேயே வந்துருச்சு. திடீர்னு ஒரு நாள் உடல்நலக்குறைவு காரணமாக அவருடைய தந்தையும் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து வீட்டு வேலையை செய்யறாங்க. கஷ்டப்பட்டு அந்த 4 குழந்தைகளையும் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வளர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு, மூத்த பையனுக்கு வந்து ஒரு 17 வயது ஆகும்போது அவன் வந்து அம்மா கிட்ட வந்து சொல்றான். அதான் அந்த பையனுடைய பேர் தான் வந்து தியாகு. அவன் வந்து அம்மா கிட்ட சொல்றான், அம்மா இதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலுக்கு போல, நான் வந்து வேலைக்கு போறேன். நீ வந்து உன்னுடைய குடும்பம் வந்து நீ கஷ்டப்பட்டதாலதான் உன்னை சீக்கிரமாவே 16 வயசுலேயே வந்து நல்ல அப்பா நல்லவரா என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே வந்து அவசரமா வந்து கட்டி வச்சுட்டாங்க. இதனால வந்து உன்னுடைய வாழ்க்கையை பத்தி இப்ப எந்த நிலைமையில இருக்கு, நீ எப்படி கஷ்டப்படுற, இதே மாதிரி கஷ்டம் வந்து நம்மளுடைய தங்கை, என்னுடைய தம்பிகளும் என்னுடைய தங்கைகளும் படக்கூடாது. அவங்களுக்காக நான் வந்து வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், நல்ல ஒரு இடமா பார்த்து நல்லா விசாரிச்சு நம்ம வந்து நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. பையன் பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு வந்து கண்ணீர் வந்துச்சு. சரிப்பா நீ வேலைக்கு போன்னு சொல்லி அனுப்புறாங்க. அவரும் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் கம்பெனில வந்து வேலைக்கு சேர்றாரு. நல்ல சம்பளம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தம்பியை படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கைகளையும் படிக்க வைக்கிறாரு. ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு நல்ல இடமா நல்ல காசு பணம்லாம் செலவு பண்ணி நல்ல கொஞ்சம் வசதியான இடத்துல வந்து தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. தம்பியை வந்து அவன் நல்லா படிக்க வைக்கிறாங்க. அவனும் வேலைக்கு போற அளவுக்கு வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. முதல்ல 2 தங்கையை திருமணம் செஞ்ச பிறகு இவரு திருமணம் செஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மனைவி கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்றாங்க, நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், எங்க அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு, நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்கேன், என் தம்பிங்களுக்கு இப்படி பண்ணியிருக்கேன் அப்படி பண்ணியிருக்கேன்னு நிறைய விஷயங்கள் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டே வராரு. கொஞ்ச நாள்லயே வந்து அவங்களுடைய அம்மாவும் இறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப மூட் அவுட் ஆயிடுறாரு. நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு நான் வந்து தூண்டு வரும்போதெல்லாம் எனக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்கிறது எங்க அம்மா தான். பட் இன்னைக்கு எங்க அம்மா இல்லாதது எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட அழுதுட்டு இருக்காரு. இப்படி நாட்கள் செல்ல செல்ல திடீர்னு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா தியாகராஜன் வந்து திடீர்னு ரத்த வாந்தி எடுக்க ஆரம்பிச்சாரு. மனைவிக்கு வந்து ஒரே பதட்டம். இவ்வளவு நாள் நம்ம கணவனுக்கு எந்த ஒரு அந்த நோயும் இல்லையே, திடீர்னு ஏன் நமக்கு வந்து இப்படி திடீர்னு அவருக்கு உடல்ல பாதிப்பு விட்டு ரத்த வாந்தி எடுக்கிற அளவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உடனடியா வந்து அவங்கள தூக்கிட்டு வந்து மருத்துவமனைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் மருத்துவர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாரு, உங்களுடைய கணவனுக்கு வந்து லங்ஸ்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு, உடனடியாக வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எதனால இவ்வளோ நாளா வந்து இந்த ப்ராப்ளம் வரலையே, எதுக்கு திடீர்னு இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு? என் கணவனுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் கிடையாது, அவரோட அப்பா வந்து குடிகாரனா இருக்கிறதால இவர் வந்து எந்த விதமான கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க தம்பியை கூட நம்ம கண்டிப்பாரு, அவன் தம் அடிக்கா கூட சத்தம் போடுவாரு, என் கணவனுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லையே, இவருக்கு ஏன் வந்து இந்த மாதிரி லங்ஸ் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இவர் வேலை பார்க்கக்கூடிய இந்த கம்பெனில இத்தனை வருஷமா வேலை பார்த்திருக்காரு, அதோட எஃபெக்ட் தான் அவங்களுடைய கம்பெனிக்கு அவங்களுடைய கணவனுக்கு இந்த மாதிரி நுரையீரல்ல பாதிப்பு வந்திருக்கு, உடனடியாக வந்து சர்ஜரி பண்ணோம், இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா ஆகும், அதுக்கான பணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு மருத்துவர் சொல்றாரு.
உடனே தியாகராஜன் மனைவி வந்து இவங்களுடைய தங்கையை வந்து நல்ல வசதியான இடத்துல வந்து கட்டி கொடுத்துருக்காரு, அங்க போய் முதல்ல பணத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்க போறாங்க. அவங்க எல்லாருமே மூஞ்சில அடிச்ச மாதிரி எங்ககிட்ட இப்ப பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி தம்பிகிட்ட போய் கேட்போமே, அவன் தான் வந்து ஒர்க் பண்றானே, அவனை போயிட்டு கம்பெனியில போய் லோன் வாங்கிட்டாரு, நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தம்பியை போய் பாக்குறாங்க. அவன் என்னோட கம்பெனில லோன்லாம் வாங்க முடியாது, என்னால கட்டலாம் முடியாது அப்படின்னு சொல்லி அவனு விரட்டி விட்டுறான். இப்படி ரெண்டு பேருமே வந்து இக்கட்டான சூழ்நிலை ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் கணவன் கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்து பெரிய ஆளாக்குன அண்ணனுக்காகவே அவங்க வந்து ஹெல்ப் பண்ண கூட முடியாது அப்படின்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மனைவி வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து கஷ்டப்பட்டு உங்க ரெண்டு தம்பி, உங்க தம்பிகளையும் உங்க தங்கச்சியும் வந்து வளர்த்து இப்படி ஆளாக்குனீங்களே, நீங்க இப்படி படுத்த படுக்கையா இருக்கீங்க, உங்களை வந்து கூட அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்க வர மாட்டேங்காங்க, ஆஸ்பத்திரிக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் கேட்டா கூட இல்லைன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தியாகு வந்து கண்ணீர் விட்டு அழுறாரு. நான் பாசமா வளர்த்த என்னோட தம்பியும் தங்கையும் இப்படிப்பட்டவங்களா, எல்லாருமே சுயநலவாதிகளா, நான் தான் இப்படி இருந்துட்டேனா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. கடைசியில அவர் வந்து மனைவி வந்து அதுக்கப்புறம் போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே வந்து பணத்தை தேடி தேடி அலையிறாங்க. யாருமே பணம் கொடுக்க முன் வரல. கடைசியில வாழ்க்கையை வெறுத்து போய் கணவன்கிட்ட போய் சொல்றாங்க, நான் எங்கெங்கேயோ தேடி பார்த்து அலைஞ்சிட்டேங்க, எனக்கு வந்து பணம் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, நான் உங்களை எப்படி தான் காப்பாற்ற போறேனோ அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது தியாகு வந்து மனைவி கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எனக்கு இப்போ இது வரைக்கும் எனக்கு எந்த ஆசையுமே கிடையாது, நான் கடைசியா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, அதை நான் சொல்றேன், நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு கேட்கறாங்க. மனைவி வந்து சொல்லுங்க என்ன ஆசை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்றாங்க, ஒரு வேளை நான் வந்து இதே ஹாஸ்பிட்டல்ல நான் இறந்துட்டேன்னா எக்காரணத்தை கொண்டும் நீ வந்து என்னுடைய தம்பிக்கும் என்னுடைய தங்கைகளுக்கும் நீ சாபம் விடக்கூடாது, உங்களுக்காக கஷ்டப்பட்டு இப்படி பண்ணாரே அவரை நீங்க காப்பாற்ற மாட்டீங்களா, நீங்க நல்லா இருப்பீங்களா, அந்த மாதிரி எந்த விதமான சாபம் விடக்கூடாது. அவங்க வேணா சுயநலமா இருக்கலாம், ஆனா நான் வந்து சுயநலமா இல்லை, நான் வந்து என் தம்பி மேலையும் என் தங்கச்சி மேலையும் நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கேன், நீ வந்து ஏதாவது சொல்லி அவங்களுக்கு அதுக்கப்புறம் எதுவும் ஆயிடக்கூடாது, நான் செத்த பிறகும் அவங்க நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. அடுத்த நிமிஷம் அவர் இறந்துடுறாரு. இறந்த அடுத்த நிமிஷமே இவங்களால அழுகையை கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு கத்தி அழுகுறாங்க. ஒரு நிமிஷம் ஹாஸ்பிட்டலே வந்து என்னடா அப்படி அப்படின்னு ஷாக்கா பாக்குற மாதிரி அளவுக்கு அந்த அளவுக்கு கத்தி அழுகுறாங்க. நீங்க உங்களுடைய தங்கச்சிக்கும் பண்ணீங்களா, இனி உங்க கூட பிள்ளைக்கும் உங்களுடைய பிள்ளைங்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன இது இருக்கு, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் உங்க பிள்ளைங்களை நான் எப்படி வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி கத்தி அழுகுறாங்க. இந்த ஆஸ்பத்திரி ஒரு நிமிஷம் சைலண்டா இவங்களே பார்த்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இப்படிதாங்க இன்னைக்கு உலகத்துல வந்து பல பேர் இருக்காங்க. என்னதான் அண்ணன் தம்பியா இருந்தாலும் எல்லாருமே சில பேர் சுயநலவாதியாக இருக்காங்க. இது எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு பொருந்தாது. பல பேர் வந்து தன்னோட காரியம் ஆகிற வரைக்கும் அண்ணன் அண்ணங்கிறது, தம்பி தம்பிங்கிறது, பட் எல்லாமே முடிஞ்ச பிறகு அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு கழட்டி விட்டுறது. ஸோ இப்படி என்னதான் வந்து நாகரிகம் வளர்ந்தாலும் இன்னும் இது போன்ற மனிதர்கள் இங்க வாழதான் செய்றாங்க. இதே போன்று உங்களுக்கும் ஏதாவது அனுபவம் இருக்கா? உங்களோட வாழ்க்கையில நீங்க யாரையாவது யாருடைய உதவியாவது ரொம்ப எதிர்பார்த்து அவங்க வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஏமாற்றம் அடைந்திருக்கீங்களா? அவங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணி அவங்க மூலமா நீங்க ஏமாந்துருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. நன்றி.